வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் கேஸ்ட் சென்சஸ் எடுக்க ஒப்புதல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. அப்போ எடுக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதி வாரியாக எடுக்கப்படும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இப்போ இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆளாளுக்கு இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, நாங்கள் தான் தொடர்ந்து இதுக்கு குரல் கொடுத்துக்கிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் காங்கிரஸ், இது rahul காந்திக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு காங்கிரஸ் அறிவிச்சிருக்காங்க. இந்த பக்கத்து திமுக, இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்போ இந்த அறிக்கை எல்லாத்துக்கும் பாஜக தரமான பதிலடி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் காங்கிரஸுக்கு பதிலடி, 1947ல இருந்து 2014 வரைக்கும் மேக்சிமம் 90 விழுக்காடு காங்கிரசுடைய ஆட்சி தான் இந்தியாவில் நடந்துச்சு. இந்த 90 விழுக்காடு ஆட்சி காலத்தில் எப்பயாவது ஒரு தடவை ஜாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் எடுத்திருக்கீங்களா? இல்லை எடுக்க முயற்சியாவது பண்ணியிருக்கீங்களா? ஆனால் 2014லேருந்து 19 வரை கூட காங்கிரஸ் வாயவே திறக்கலை இந்த கேஸ்ட் சென்சஸ் பற்றி. 19லேருந்து 24 மோடியுடைய ஆட்சியில் மோடி கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு ட்ரபிள் கொடுக்கணும், ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பண்ணீங்க. நீங்கள் 90 விழுக்காடு ஆட்சி காலம் உங்களுடைய ஆட்சி காலமாக தானே இருந்துச்சு இந்தியாவில், என்ன பண்ணீங்க அந்த ஆட்சி காலத்தில் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அடுத்து திமுகவுக்கு என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநிலங்களே எடுக்கலாம் அப்படின்னு பாஜக பாமகலாம் சொன்னப்ப மாநில அரசாங்கத்திற்கு அந்த அதிகாரம் கிடையாது, மத்திய அரசாங்கத்திற்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னு மத்திய அரசாங்கத்தின் மீது கை காட்டினாங்க திமுக கவர்மெண்ட். அப்ப கூட பாஜக சொன்னாங்க, ஏன் பீகார்ல ஸ்டேட் கவர்மெண்டே ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருக்காங்களே, தென்னிந்தியாவில் பல மாநிலங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் வைஸ் எடுக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்களே, நீங்க எதுக்காக மத்திய அரசாங்கத்து மேலேயே பழிய தூக்கி போடுறீங்க அப்படின்னு பாஜக பதிலடி தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்ப இதுக்கு நாங்க தான் காரணம், இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, எங்களுடைய குரலுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு பாலிடிக்ஸ் பண்றீங்க. நீங்களும் மத்தியில காங்கிரஸோட எத்தனை வருடங்கள் அமைச்சரவையில் இருந்திருக்கீங்க, எத்தனை வருடங்கள் திமுக மத்தியில பவர்ல இருந்திருக்கு, ஒரு தடவை கேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறது பத்தி நீங்க பேசியிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி அப்படின்னு பாஜக திமுகவுக்கும் பதிலடி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி பாராளுமன்றத்தில் தமிழக அரசாங்கத்திடமிருந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது குறித்து ஏதாவது கோரிக்கை வைக்கப்பட்டுச்சா அப்படின்னு சும்மா வாயால பேசுறது கிடையாது. முறைப்படி ஏதாவது ஒரு கடிதமோ ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்கும்போது மாநில அரசிடம் இருந்து இது தொடர்பான எந்த ஒரு கோரிக்கையும் எழவில்லை அப்படின்னு மத்திய அரசாங்கம் பதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் டிபேட்டா மாறி இருக்கு. முக்கியமா இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மக்கள் தொகை ஜாதி வாரியாக எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்களே, இதுவே கிட்டத்தட்ட என்ஆர்சி மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ பாஜக இந்தி கூட்டணியை கதற விடுறாங்க. ஏன்னா ஒரு பக்கத்து நம்ம சொன்னது நடந்துருச்சு அப்படின்னா இன்னொரு பக்கத்து என்னது இதுக்கு பேர் மறைமுகமாக இது என்ஆர்சியா அப்படின்னு ஒரு பக்கத்து இவங்கெல்லாம் கதறிக்கு இருக்காங்க இந்தி கூட்டணி.
48 மணி நேரத்துக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் வெளியேறணும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் உத்தரவை பிறப்பிச்சாங்கல்ல. பகல்காமில் நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா இந்த அதிரடியான முடிவை அறிவிச்சாங்க. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றப்பட்டு வராங்க. சட்டவிரோதமாக யாரெல்லாம் இந்தியாக்குள்ள தங்கி இருக்கிறது அப்படின்னு குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் காவல்துறையினர் அதிரடியாக ரைடு நடத்தி இல்லீகலாக யார் இருக்கிறது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சு அவங்களையும் சேர்த்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. சில எக்ஸாம்பிள் கிடைக்குது. ஒருத்தங்க கடந்த 41 வருஷமா இந்தியாவில தான் இருக்கேன், எப்படி திடீர்னு நான் வந்து இந்தியா விட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாகிஸ்தான் பெண்மணி. இன்னொருத்தர், நான் 40 வருஷமா இந்தியாவில் இருக்கேன், எனக்கு 3 குழந்தைங்க, 3 பிள்ளைங்க, எப்படி 3 பிள்ளைங்களை விட்டு நான் வந்து பாகிஸ்தானுக்கு போவேன் அப்படின்னு 40 வயது இருக்கக்கூடிய இன்னொருத்தங்க ஒரு பெண்மணி. அடுத்து 17 வயசு இருக்கக்கூடிய ஒருத்தர், நான் பல வருஷமா இங்கே தான் இருக்கேன், எப்படி 17 வருஷமா, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 17 வருஷமா இருக்கேன், திடீர்னு போக சொன்னா எப்படி அப்படின்னு இன்னொருத்தர். இது மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்றாங்க. ஒருத்தர் 41 வருஷம் இந்தியாவில தான் இருக்கேன், 40 வருஷம் இந்தியாவில தான் இருக்கேன், 17 வருஷம் இந்தியாவில தான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்களே, இத்தனை வருஷம் இந்தியாவில் இருக்கீங்களே, இந்திய குடியுரிமை அந்த ஏன் வாங்கலை? வாங்கியிருக்கணும்ல, வாங்காம இருந்தது தப்பு தானே. அப்போ வெளியேற்றது தான் செய்வாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் என்ஆர்சி அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தெரியுது. இந்தியாக்குள்ள இத்தனை வருடங்களாக பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. அப்போ வேற மற்ற நாடுகளை சேர்ந்த எவ்வளோ பேர் இல்லீகலாக இந்தியாவில் இருக்காங்களோ, அப்போ இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும்னா என்ஆர்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ஆர்சியை கொண்டு வர போகிறோம் அப்படின்னா இந்தி கூட்டணி, திமுக, காங்கிரஸ் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. என்ஆர்சி, சிஏஏ இதனாலெல்லாம் நம்ம இந்திய முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இல்லீகலா என்ஆர்சினால யாருக்கு பிரச்சனை, சட்டவிரோதமாக யார் இந்தியாக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்னால, குறிப்பாக எதிர்கட்சிகள்னால என்ஆர்சியை கொண்டு வரதுல சில சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. சரி, இப்படி வச்சுக்குவோம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்போம், ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுப்போம். இந்த சென்சஸ்லேயே சேர்த்து என்ஆர்சியும் உள்ள வந்துரும்ல. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது யாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போயிரும்ல. உண்மையிலேயே இந்தியாவில் இந்திய குடிமக்களா இல்லை சட்டவிரோதமாக இங்கே வந்து நிறைய பேர் தங்கியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஸோ ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படிங்கிற மாதிரி இப்போ கேஸ்ட் சென்சஸ் ப்ளஸ் என்ஆர்சி அப்படிங்கிற ஒரு தரமான சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, ஒரு பக்கத்து இண்டி கூட்டணி சிரிச்சுக்கிட்டே அழுகிற மாதிரி ஆகி போயிருச்சு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.